சற்று முன் திமுகவில் இணைந்தார் jayakumar. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar அதிமுகவின் முக்கிய தலைவராகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த நிலையில் இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்களின் ஒருவராக இருந்து வந்தவர்தான் jayakumar. ஒரு நாளைக்கு அதிமுக சார்பில் நான்கு முறை பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசி வந்தவர். இது என்னுடைய கருத்து இல்லை, அந்த கட்சியின் கருத்து என உறுதிப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியின் குரலாகவே ஒலித்து வந்த முன்னாள் அமைச்சர் jayakumar எப்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதோ அப்போதிலிருந்தே அரசியல் நிகழ்வில் தென்படவில்லை. அந்த வகையில் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு விட்டாரா jayakumar அல்லது அதிமுகவிலிருந்து விலகி இருக்கிறாரா jayakumar என்கிற பரபரப்புக்கு மத்தியில் முன்னாள் அமைச்சர் jayakumar குறித்து பல்வேறு தகவல் வெளியாகி வருகிறது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலுக்கு பின்பு jayakumar வாயிலாக பேட்டி கொடுக்க வைத்து பாஜக அதிமுக கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வந்தார் edappadi palanisami. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலில் அதிமுக தோல்விக்கு காரணமே பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததுதான் என்றும், ராயபுரம் தொகுதியில் முடிசூடா மன்னனாக இருந்த தான் தோல்வியடைய காரணமே பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததுதான் என பகிரங்கமாக பேசியிருந்தார் jayakumar. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த எடப்பாடி தலைமையிலான ஒரு அதிமுக குழு டெல்லி சென்ற போது அதில் jayakumar இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்த பின்பு இதுவரை அந்த கூட்டணி குறித்து வாய் திறக்காமல் இருந்து வரும் jayakumar அதிமுக சார்பாக நடக்கும் எந்த நிகழ்ச்சிகளிலும் தென்படவில்லை. இந்த நிலையில் அதிமுகவில் உயர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்த ஜெயக்குமாருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மேலும் வரும் ஜூலை மாதம் நடைபெறும் ராஜ்யசபா தேர்தலில் தனக்கு ராஜ்யசபா சீட் கிடைக்கும் என எதிர்பார்த்து காய் நகர்த்தி வந்தார் jayakumar. ஆனால் சென்னை டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மதுரைக்கு கீழே அதிமுக என்கின்ற கட்சி அட்ரஸ் இல்லாமல் சென்று விட்டது. இனி என்ன செய்தாலும் தூக்கி நிறுத்த முடியாது என்பதை உணர்ந்த edappadi palanisami எங்கே அதிமுக செல்வாக்கு இருக்கிறதோ அந்த பகுதியில் உள்ள தலைவர்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்து அதிமுக செல்வாக்கை தக்க வைப்போம் என முடிவு செய்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை கை கழுவி விட்டார் எடப்பாடி என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து கடும் அதிருப்தியில் jayakumar இருந்து வந்த தகவல் திமுக தலைமையின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. உடனே சென்னையில் உள்ள முக்கிய அமைச்சர்கள் மூலம் ஜெயக்குமாருக்கு தூது விட்டிருக்கிறார்கள். திமுக தலைமை இதில் முன்னாள் அமைச்சர் jayakumar வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட சீட் வழங்கி அமைச்சர் பதவி கொடுத்தால் திமுகவிற்கு வருவதற்கு தயார் என தெரிவித்ததாகவும், அதற்கு போட்டியிட சீட் உறுதி, வெற்றி பெற்ற பின்பு அமைச்சர் பொறுப்பு குறித்து பேசிக்கலாம் என திமுக தரப்பில் தெரிவிக்க அதற்கு jayakumar பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும் கூறப்படுகிறது.
அது மட்டுமில்லாமல் எம்பி பதவி தனக்கு கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த ஜெயக்குமாருக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் எடப்பாடி துரோகம் செய்து மற்றொரு முக்கிய புள்ளிக்கு எம்பி பதவியை கொடுத்து விட்டார். இதனால் அதிருப்தி அடைந்த jayakumar இனி அதிமுகவும் வேண்டாம், இந்த எடப்பாடியும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக ஸ்டாலின் அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி முடித்துவிட்டார். அநேகமாக அவருக்கு மிக உயர்ந்த பதவி ஸ்டாலின் கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த jayakumar பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.